இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, யவனர்கள் செய்த மகாவீணை, பாவை விளக்கு, நகைகள் ஆகியன பற்றி கூறக்கூடிய நூல் எது? யவனர்கள் செய்த மகாவீணை, பாவை விளக்கு, நகைகள் ஆகியன பற்றி கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான தெரிவுகளை முதல்ல பார்ப்போம். Option A Silappatikaram, option B Perunkathai, option C Mullaipattu, option D Manimekalai. எந்த நூல்ல யவனர்கள் செய்த மகாவீணை, பாவை விளக்கு, நகை இது தொடர்பான பதிவுகள் எந்த நூல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்றதான் அந்த வினா. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி பெருங்கதை. பெருங்கதையில தான் யவனர்கள் செய்த மகாவீணை, பாவை விளக்கு, நகைகள் இது தொடர்பான குறிப்புகள் ஆப்ஷன் பி பெருங்கதையில கூறப்பட்டுள்ளது. அதனால பெருங்கதை தான் சரியான பதில். நன்றி.